ஆல்ரவுண்டர் எங்கே கிளம்பிட்டு இருக்க?
நானாங்க இந்த ஆவாரம்பூ வேட்டைக்கு போறேங்க.
ஆவாரம்பூ வேட்டையா?
ஆமாங்க.
ஏதோ நண்டு வேட்டைக்கு போகிற மாதிரி சொல்கிற.
அது தெரிஞ்சவங்க ஒருத்தங்க ஆவாரம்பூ வேணும்னு கேட்டாங்களாங்க.
ஆ.
அவங்களுக்கு கொஞ்சம் ஆவாரம்பூ பறிச்சு கொடுத்துட்டு நம்மளுக்கு எண்ணெய் காய்ச்சல் கொஞ்சம் வேணும்னு சொல்லிட்டு பறிக்க போகலான்ட்டு கிளம்பியாச்சுங்க.
சரி. சரி வா, அப்போ நாட்டு மருந்து கடைக்கு போகலாம்.
நாட்டு மருந்து கடையில் காஞ்சி ஒன்றா கொடுக்குறாங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வேணுங்க.
அதுக்கு எங்கே போய் பிடுங்குறது?
எங்கேயாவது ரோடு ரோடாக தேட வேண்டியதுதாங்க. எங்கேயாவது முளைச்சி கிடக்கு, குளம் கொட்டை சைடு எங்கேயாவது முளைச்சி கிடக்கும், போய் பறிச்சுட்டு வரலாங்க.
ஆ. அப்படியா? அப்போ ரோடு ரோடாக சுற்றுற வேலையா இன்னைக்கு?
ஆமாங்க. ஆமாங்க.
சரி வாங்க போகலாம்.
சரிங்க.
வாடா கவி, வாடா போகலாம். குதிச்சிட்டே ஓடுறான் பாரு. என்ன ஆல்ரவுண்டர் ஆவாரம்பூ கண்டுபிடிச்சிட்டியா?
இந்த அங்கே பாருங்க, அங்கே இருக்கு ஆவாரம்பூ.
சரி.
ஆனால் சூப்பராக இருக்குங்க. இங்கே போய் கீழே இறங்கி நாளைக்கு பாம்பு கீழே இருந்து ஏதாவது கடிச்சு செத்து போயிட்டு நாளைக்கு நியூஸ்.
ஆ. சரி வேற பக்கம் தேடிக்கலாமா?
ஆமாங்க, போலாம்.
இதான் ஆவாரம் பூவா?
ஆமாங்க.
சரி வா, வேற பக்கம் தேடுவோம். ஆ.
ஆ கிடச்சிதுங்க. இந்த அங்கே பாருங்க, எல்லோ கலர்ல இருக்கு.
இப்போ 3 பூ தான் இருக்குமான் இருக்கு. வா பார்க்கலாம்.
அப்படிதான் இருக்குங்க. கொஞ்சம் தேடி தேடி பறிச்சுக்க வேண்டியதுதான்.
சீக்கிரம் போ. இதான் ஆவாரம் பூவா?
ஆமாங்க.
நல்லா தெரியுமா இல்லை வேற பூவா இருக்க போகுது?
தெரியுங்க, இதாங்க ஆவாரம்பூ.
சரி புடுங்க. முட்டை இருக்கு.
மட்டும்தான் யூஸ் ஆகுங்க.
இவ்வளோதானா?
அடுத்த செடியில் பறிப்போம்.
வேற எங்க இருக்கு? கீழே பார்த்து போங்க.
இங்க பாருங்க, இதுதான் ஆவாரம்பூ காய்.
அவரைக்காய் மாதிரி இருக்கு.
ஆ அப்படிதான் இருக்குங்க.
இதே ஆவாரம் பூவா?
ஆமாங்க. ஃபுல்லாக பூத்திருந்ததுன்னா கொத்து கொத்தா பறிச்சுக்கலாம்.
போதுமா இது?
ஒன்று ரெண்டு ஃபுல்லாக அந்த மொட்டை ஃபுல்லாக விரிஞ்சிருந்ததுன்னா அப்புறம் இந்த கொத்தோட பறிச்சுக்கலாம்.
எதுல? ஓகே.
இருக்க இருக்கனால இப்படி ஒன்று ஒன்று பறிக்க முடியுது.
காட்டு எவ்வளோ பிடுங்கிருக்க?
என்ன ஒரு கை கூட வரலைங்க.
முக்கையும் சேர்த்து பிடுங்கணுமா?
வேணும்னா பறிச்சுக்கலாம். இருங்க, அவ்வளோதாங்க. இதில் எங்கே போய் பறிக்கலாம். இதை காசுக்கு விற்கிறாங்க தெரியுமாங்க?
இதை யார் வாங்குவா காசு கொடுத்து?
வாங்குறாங்க.
அப்படியா?
இதை டீ போட்டு குடிக்கிறாங்க.
டீயா?
ஃபேஸ், ஆமாம். அப்புறம் சட்னி அரைக்கிறாங்க, ஃபேஸ் பேக் பவுடர் செய்கிறாங்க.
ஆ.
எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது தெரியுமாங்க?
ஒருத்தன் பாரு. ஏய் அங்கே ஒரு அவனும் சேர்ந்து பிடுங்கி தரான். பிடுங்கிட்டேடா கவி. அங்கே இருக்க ஒரு அதையும் பிடுங்கு பின்னாடி கீழே. ஆ அதுதான் எடு. சூரியன் மறைய போகுது போல.
ஆமாங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டாக போகுதுன்னு அர்த்தம்.
ஆமாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் இது தெரியாமல் படிக்காம வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல.
இது ஏதோ ஆகாத பூன்னு நினச்சிட்டு போயிட்டாங்களாட்டிருக்கு.
சிட்டிக்குள்ளே நம்ம வந்து இப்படி தேடி பறிக்கிட்டு இருக்கிறோம்.
அங்கே ஒரு அங்கே ஒருத்தன் மாதிரி எந்திரிச்சு ஆடிட்டு இருக்கான். ஏய் கீழே வா.
ஏன் அங்கெல்லாம் போகாதீங்க,
உனக்கே இத்தனை நாள் கழிச்சு இப்போதானே தெரிஞ்சிருக்கு.
ஏன்னா நான் உடைகுளம் போகும்போது தேடுவேன்.
ஆ,
அங்க நம்ம அங்க ஒரு செடி கூட நாங்க அன்னைக்கு பார்த்தது இல்லை. ரோட்ல போகும்போது கூட பார்த்தது இல்லை.
இங்கேதான் இத்தனை செடி இருக்கா?
ஆமாங்க, அன்னைக்கு நம்ம இங்க வந்திருந்தோம்லங்க இந்த வழியா.
ம்,
அப்ப வரும்போது பார்த்ததுதாங்க.
புடுங்க புடுங்க, யாரும் எதுவும் சொல்லாமல் இருந்தால் சரிதான்.
அதான் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. பூ பறிக்கிறதுக்கு என்ன சொல்ல போறாங்க? கேட்டா பூ பறி.
கவி எத்தனை கோழி மேயுதுன்னு.
போத்துங்கப்பா. இப்போ போன சேர்ந்து வந்து வெள்ளக்கார தோல் கிடைக்குதுங்களா?
ம்,
அது எங்க நம்ம வீட்டுக்கு வந்துச்சு.
இங்கே எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டியாட்டிருக்கு.
பறிச்சுட்டுங்க. பாருங்க எவ்வளோ இருக்குதுன்ட்டு.
ஒரு கை தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு ஒரு பூங்கொத்து மாதிரியே பிடுங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமாங்க,
போதுமா? இது என்ன வேணுமா?
போதுங்க, போதும் போதும்.
இதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
இதை வச்சு ஒருத்தங்க தெரிஞ்சவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் எண்ணெய் காய்ச்சலுக்கு எடுத்துக்க வேண்டியதுதாங்க.
சரி, அப்படியா? இதை வச்சு என்ன காய்ச்ச போறீங்களா?
ஆமாங்க, எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்க்க போகிறோம்.
என்ன காய்ச்சி தலைக்கு தேய்ச்சா முடி நல்லா வளருமாமா?
ஆமாங்க, இது கூட இதை மட்டும் போடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நிறைய பொருட்கள்லாம் சேர்த்தணும்.
ஆ ஆ,
அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் நம்ம ஒரு வீடியோவாக போடுவோங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரி போயிடலாமா?
போகலாங்க.
எல்லாத்தையும் மொட்டை அடிச்சிட்டிங்களாட்டு இருக்குது ஃபுல்லாக.
அடிச்சாச்சுங்க. இன்னும் இருக்குதுங்க நிறையா.
ஆ,
நம்ம கொஞ்சம் இருட்டான டைம்ல வந்தனால கொஞ்சம் பயமா இருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
வரும்போதெல்லாம் மஞ்சள் மஞ்சள்னு இருந்தது, இப்போ பாரு பச்சை பசேர்னு ஆக்கிட்டீங்க, எல்லாத்தையும் மொட்டை அடிச்சிட்டீங்க.
ஆமாங்க.
ஆ
சிட்டிக்குள்ள பாருங்க எவ்வளவு ஆவாரம் பூ இருக்குதுன்னு. கிராமத்துலயும் கூட அவ்வளவு இல்ல. நம்ம ஊர்ல தேடி ஒன்னத்தையும் காணோம்.
ஆ,
இங்க சிட்டிக்குள்ள பாருங்க எவ்வளவு இருக்குதுன்ட்டு.
நீ வந்து காமிச்சிட்டியல்ல, இனி எல்லாரும் வந்து பிடுங்கிடுவாங்க பாரு.
செடியை கூட காமிங்க. தெரியாத.